Big பாஸ்ல இன்னைக்கு கெமிக்கு நடந்த பல விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா விஜிஎஸ் கொடுத்த பரிசு, அந்த ஸ்டேஜில் கண்டஸ்டன்ஸோட ரியாக்ஷன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக ஹாட் சீட்டில் வந்து ஒரு பக்கம் பிரஜன் மற்றும் கெமியை உட்கார வச்சு ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கெமி எலிமினேட் ஆவாங்க. எலிமினேட் ஆனப்ப வீடே ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடும். வீடே ஒரு வகையில் ரொம்ப அப்செட் ஆகி ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் கெமி வரும்போது வெளியே ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக தான் வருவாங்க. ஸோ சூப்பர் இதுவாக வருவாங்க. வெளியே வந்தோடனே வீட்டுக்குள்ள ஒரு விஷயம் நடக்கும்ல, எப்பவுமே ஒரு கண்டஸ்டன்ஸ் எலிமினேட் ஆன உடனே அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்துன்னு வந்து அந்த கெல்தி கிராசஸ் கார்னர்ல வச்சுட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. அது ஒரு லெட்டரை படிச்சுட்டு ஓப்பன் பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கல்ல. இந்த வாட்டி அப்படி நடக்க போறது இல்லை. வீட்டில் அந்த லெட்டரும் வீட்டில் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் கொடுக்கறது எந்த கண்டஸ்டன்ஸுமே கொடுக்கல. அப்படிதான் இருக்கும். அங்கே முடிச்சுட்டு டைரக்டா அந்த எலிமினேஷன் கேம்னு ஒன்று நடக்கும். எலிமினேஷன் கேம் டைரக்டா விஜிஎஸ் வரும்போது விஜிஎஸ் தான் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை ஓப்பன் பண்றாரு. விஜிஎஸ் தான் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை கெமிக்கிட்ட கொடுக்குறாரு. அது ஒரு நல்ல மூமெண்ட். ஏன்னா வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ஸ் வாங்குறத விட விஜிஎஸ் ஸ்டேஜில் வாங்கும்போது அது ஒரு பியூட்டிஃபுல் மெமரி கிரியேட்டாகவும் வேற மாதிரி இருக்கும். அதை அட்ரஸ் பண்றவர் யாருன்னா எஃப்ஜே. ஸோ ஒரு லெட்டர் படிப்பாங்கல்ல, எஃப்ஜே லெட்டர் படிக்க அதை விஜிஎஸ் அதை வந்து கொடுக்க அப்படின்ற மாதிரி ஒரு தரமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். அடுத்து தாண்டி கெமி வந்து அந்த ஸ்டேஜில் பேசும்போது விஜிஎஸ் பக்கத்தில் நின்று பேசும்போது அவங்க ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்களாம். வீட்டுக்குள்ள இருக்கிறத விட்டு வெளியே வந்ததுக்கெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, கேம் விட்டு வெளியே வந்ததெல்லாம் நான் ஃபீல் பண்ணல, ஆனால் நான் வீட்டில் போய் தனியாக இருக்க போறேனே அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருக்கு. ஸோ தனிமையில நான் வீட்டில் போய் இருக்கணும், அந்த ஒரு வெறுப்பும் கஷ்டம் மட்டும் எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி எமோஷனல் ஆகி பேசியிருக்காங்க போல. இதை கேட்டோன்னே வீட்டில் இருக்கவங்க நிறைய பேர் எமோஷனல் ஆகிட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஒன்று, வீட்டுக்குள்ள எனக்கு இருந்தாலுமே எனக்குள்ள நிறைய பேர் சண்டை போட்டிருக்கீங்க, பிரச்சனை பண்ணியிருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க. ஆனால் அவங்கெல்லாம் என் கூட இருக்கிற மாதிரியும் என் கூட பேசுகிற மாதிரியும் எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிது, அந்த ஃபீல் கொடுத்துட்டே இருந்தீங்க. பட் இப்போ அது எனக்கு வெளியே இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கு அப்படின்னும் போது அது கொஞ்சம் ஆழமா இருந்துச்சு அந்த வார்த்தைகள். அதை நம்ம சொல்லும் போது எனக்கே ஒரு மாதிரி ஆகுதுல்ல. அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இதுவாகவும் இருந்துச்சு. அதை வீட்டில் இருக்கவங்களாம் கொஞ்சம் எமோஷனல் ஆன செக்மெண்ட்டும் நம்மளால கேட்க முடியுது. இது ஒரு பக்கம். ஓகே, ஃபோட்டோ ஃப்ரேமு இது ஒரு எமோஷனல் செக்மெண்ட்டா. மூணாவது என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கெமி ஒரு பாயிண்ட்ல எமோஷனல் ஆகிட்டு கண் கலங்கிட்டாங்க. எப்படி கெமி எமோஷனல் ஆகிட்டு கண் கலங்கிட்டு கண்ணில் தண்ணி நிற்குது. விஜிஎஸ் ஒரு கண்ணாடி போட்டிருந்தார், நீங்க ப்ரோமோல பாக்குறீங்களா, ஒரு கண்ணாடி போட்டிருக்காரு. அந்த கண்ணாடி இப்போதான் ரீசெண்டா துபாய் போயிட்டு ஏதோ வீசாவோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்தார், கோல்டன் வீசாவோ ஏதோ ஒன்று விஜிஎஸ் கிடைச்சிருக்கு. அங்க போனார், துபாயில பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு போல அந்த கண்ணாடி. அந்த கண்ணாடி கெமி கிட்ட கொடுத்துட்டு, கெமி நீ போட்டுக்கோ கெமி, இந்த கண்ணாடி நீங்க போட்டுக்கங்க அப்படிங்கிற மாதிரி கெமியை போட்டுக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் கெமியை பேச வச்சிருக்காரு.
எப்படி கெமியை பேச வச்சு சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் கெமி வந்து கொஞ்சம் அது கண்ணாடி போட்டோன்னு கொஞ்சம் மாசா மாறிட்டு வேற மாதிரி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய அட்வைஸ் பண்ணாங்க. வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே கெமியை பாராட்டிய தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. குறிப்பா கமருதீன் மற்றும் கெமி இருக்கு இல்லையா, கமருதீன் கெமிக்கிடையே ஒரு நல்ல மொமெண்ட் ஒரு கிரியேட் ஆயிருக்கு. ஸோ எனக்கு கமருதீனை ரொம்ப பிடிக்கும், ஆனால் நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்றது யாருக்கட்டும். அதுல வந்து இவங்க ஒரு டீம்ல இருந்தாங்களே மாப் மாயாவிஸ், அந்த டீம்ல ஒரு ஸ்டெப் ஹுக் ஸ்டெப் ஒரு ஸ்டெப்பு போட்டிருப்பாங்களே, ஹுக் ஸ்டெப் மாதிரி அந்த 5 பேருமே டான்ஸ் ஆடி ஒன்று பண்ணியிருப்பாங்களே, அது கமருதீனுக்கு டான்ஸ் இவங்க தானே சொல்லி கொடுத்தாங்க. இப்படி கமருதீனுக்கு ஒரு டான்ஸை சொல்லி கொடுத்து அவங்க டான்ஸே பண்ணல, டான்ஸே ஒழுங்கா பண்ணல, என் ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ணலையான்னு ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். அந்த பிரச்சனை நடந்தப்ப இவங்க 2 பேரும் வாக்குவாதம் பண்ணி சில விஷயங்கள் நடந்தல. அந்த டான்ஸ் ஸ்டெப் கமருதீன் கெமிக்கு பண்ண, கெமி அதை ரியாக்ட் பண்ணன்ற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் மூமெண்ட் அந்த இடத்துல கமருதீனுக்கும் கெமிக்கும் கிரியேட் ஆயிருக்கு. That was nice, super அப்படின்றது ஒன்று. அதுக்கப்புறம் பார்வதியா இருக்கட்டும், பார்வதியோட இப்பவும் கூட ஒரு நல்ல பாண்டிங் இருந்தது. லேட்டாக தான் வந்துச்சுன்ற மாதிரி பார்வதி கெமியை சொல்ல, திவ்யா சொல்லன்ற மாதிரி ஒட்டுமொத்த வீடுமே ஒரு மாதிரி ஆகி அவங்கள கெமியை வெளியே அனுப்பின விதமாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு எக்ஸிட் ஸ்பீச் கொடுத்து அவங்கள சூப்பராக சென்ட் ஆஃப் கொடுத்ததா இருக்கட்டும்ன்ற மாதிரி பயங்கரமாக இருந்திருக்கு. வேற மாதிரி நடந்திருக்கு கெமி. ஓகே தான், கெமி வந்து என்னை பொறுத்த வரையும் ஒரு நல்ல பொண்ணு, எந்த இடத்துலையுமே ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ், ஃபிசிக்கல் வைஸ் இது வைஸு, பட் எந்த இடத்துலையுமே பின்னாடி பேச மாட்டாங்க அவ்வளோவா. ஒருத்தரை பற்றி பின்னாடி பேசுவதை அதிகபட்சம் அந்த வீட்டில் இல்லாத ஒரு நபர்னா கெமி. எதா இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், வேற மாதிரி. அது மட்டும் தான். அதை தாண்டி விஜேஎஸ் ஒரு பரிசு கொடுத்தாருன்னு ஃபர்ஸ்ட் இது, ரெண்டாவது கண்ணாடி கொடுத்தாரா, மூணாவது வந்து கேட்டிருக்காங்க கெமி, சார் நான் உங்களை ஹக் பண்ணிக்கலாமா இது பண்ணிக்கலாமான்னு கேட்கும்போது, இது வரைக்கும் விஜேஎஸ் வந்து யாரையுமே இப்படி வந்து ஒரு அந்த கட்டி பிடிச்சி ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்துருக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து அவங்கள ஆத்மாத்மா ஒரு பொண்ணுன்னா எப்படி ஒரு ஃபீல் கிடைக்கும், ஒரு பொண்ணு கட்டுப்பிடிக்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவங்க தனிமை ஏக்கம்ன்ற மாதிரி வார்த்தைகள் சொன்னும்போது விஜேஎஸ் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டார் போல. எமோஷனல் ஆயிட்டு அந்த ஒரு மூமெண்ட்டை சென்ட் ஆஃப் கொடுத்து அமைச்சிருக்காங்க. ஸோ இது அவங்க இப்போ போறது நல்லது தான். அவங்க ஒரு படம் ஷூட்டிங் போறாங்க, எலிமினேட் ஆக போல, அடுத்த படத்துக்கு கமிட் ஆகி போறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கங்க அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.